நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை உனிய இதழின் நுட்பம் புரோட்காஸ்ட் திரும்பி செல்லும் படகு டிசம்பர் மதியத்தின் குளிர் மேகம் ஒளியை அளாவி நீந்தியபடி மிதந்து நகர்கிறது உயர் அடுக்கு கட்டிடத்தின் கட்டுமான பணியில் இருக்கிறான் தொழிலாளி அவன் தலைக்கு மேல் வான்குடை வீரனைப் போல திடுமென வந்து நிற்கிறது சூரியன் எந்த நொடியிலும் கீழே குதித்து விடுவேன் என்றொரு பாவனை அதன் ஜொலிப்பில் கண் விலகாது பார்க்கிறான் கடலாலத்தில் மூழ்கிக் கொண்டிருப்பவனை அழைத்துச் செல்ல வரும் சிறு படகன வாழ்வு கையசைக்கிறது எல்லா பணிகளையும் நிறுத்திவிட்டு அப்போது ஆரஞ்சொலி நிறுத்திவிட்டு ரயிலேறி விடலாம் எனத் தோன்றுகிறது அவனுக்கு அப்போது ஆரஞ்சொடியின் தீர்க்கத்தில் ஒரு புள்ளி கருமை அவன் நெஞ்சாலத்தை தொடுகிறது ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் எதிர்காலமற்ற நிலப்பரப்பில் எரியும் சூரியனை பார்த்து கொண்டிருக்கும் தன் தாயைப் பற்றி நினைக்கிறான் அவன் அவள் மகிழ்வோடு ரொட்டி சுடுவதை பற்றி மகன்கள் பள்ளியிலிருந்து திரும்பும் அந்த மாலையின் அழகை பற்றி அவர்களின் வாழ்வுக்காக வேணும் அவன் பணி செய்தாக வேண்டும் அழைப்பு அழைப்பதற்காக விரிந்த கைகளை தாழ்த்தி மீனாக மாறி நீந்த விளைகிறான் கவிதை கப்பக்கிழங்குகளுக்கு நன்றி எலும்பு மச்சை உறையும் குளிர்நாளொன்றில் அப்பா மறுபிறவி எடுத்தார் அவரது இடது தோல்பட்டையை உரசி சென்ற துப்பாக்கி கொண்டு சகா ஒருவரின் நெஞ்சை தொலைத்தது புற்றுநோய் சிகிச்சைக்காக மருத்துவமனை படுக்கையில் கிடந்த போது மரணம் வரை அதை புலம்பினார் அப்பா ஒருபடி அரிசிக்காக அவர்கள் புரட்சி செய்தார்கள் அதற்காக பல நூறு இரத்தி அடிகளை பரிசாக பெற்றார்கள் ஒரு நாளுக்கு இரண்டு ரூபாய் கூலி அதில் ஐந்து பிள்ளைகளின் பசியை போக்குவது எப்படி பிள்ளைகளின் அறைவயிற்றை நிரப்பவும் தலை சுமையுடன் ஏறவும் அப்போது அப்பாவிடம் இரண்டு பாடல்கள் இருந்தன அவர் அதை இப்போது முழுவதுமாக மறத்து மறந்துவிட்டதும் நன்மைக்கே இல்லை என்றால் பாடும்போது காய்த்து போன அவர் உள்ளங்கைகளை தடவி ஆறுதலோட்டுவது வெகு சிரமம் அலையலையாய் வெள்ளி மேகங்கள் தவளும் மலை உச்சியை நினைவு அவர் மரணிக்க வேண்டுமென நான் பிரார்த்தனை செய்கிறேன் பிரார்த்தனை செய்தேன் ஆனால் அவரோ பல நாள் மலை இரவுகளில் பசியாற்றிய கப்பக்கிழங்குகளை கப்ப கிழங்குகளை பிரார்த்தித்தபடியே இறந்து போனார் இன்னொரு கவிதை தாழ்நில சங்கீதம் புயல் மலை அடிக்கிறது கொஞ்சமும் அமைதியின்றி மரங்கள் அசைகின்றன மலை ஓசையினூடே சன்னமாக கேட்கிறது ஒரு பாடல் அதன் பின்னே வருகிறது கமகமவென உடவின் வாசம் வடமாநில கட்டிட தொழிலாளி சமைத்தபடி பாடுகிறார் நான் அறியாமொழியில் இளைந்தோடும் அவ்வினிய சங்கீதம் என்னை அழைத்து செல்கிறது ஒரு பொன்னான வயல்வெளிக்கு அங்கே காண்கிறேன் அசைந்தாடும் சூரியனின் பலவண்ண திட்டுக்களை அதில் மறைகின்றன இப்பூமியின் அசுர துக்கங்கள் கொக்குகளும் நாரைகளும் அச்சமின்றி உலாவி பொன்னிற தானியங்களை கொத்தி தின்கின்றன அத்தாழ்நிலத்தின் மறுபுறம் இறங்கும் சூரிய நிழல்களில் இலைப்பாரி அமர்ந்திருக்கிறாள் அம்மா பறவைகளை விரட்டும் கவனோடு அச்சமவெளியையே கண்காணிப்பவர் போல வயல் வரப்பில் வேக வேகமென்று நடந்து வருகிறார் அப்பா அவரின் தாவலில் குரலெடுத்து பாடுகின்றன தவளைகள்